அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை சோமவார விரதம். விரதங்களிலே தலை சிறந்த விரதம் இந்த சோமவார விரதம். ரொம்ப அற்புதமான பலன்களை தரக்கூடிய விரதம். ஈசனே நமக்கு அருளிய இந்த அற்புத விரதம். இந்த வருடத்தினுடைய கார்த்திகை மாதத்தின் முதல் வாரம் சோமவார விரதம் எப்படி இருக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துட்டேன். அடுத்தடுத்த வாரங்களுக்கு தனித்தனி பதிவு நம்ம தரப்போகிறோம். இந்த ஆடியோவில் அந்த விரதம் இருக்க முடியாத சூழல்ல இருக்கிறவங்க, பூஜை செய்ய முடியாதவங்க என்ன செஞ்சால் சிவன் அருள் கிடைக்கும், அந்த சோமவார விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த ஆடியோவில் பேச போகிறோம். நாலு ஆலோசனைகளை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா தாக்கங்களையும் நீங்கள் சமாளிக்க, உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான இன்ப துன்ப நிலைகளை சமநிலையில் நீங்கள் எடுத்து செல்ல ஜனவரி நான்காம் தேதி நேரடியாக சிவநாதம் என்ற மூன்று மணி நேர பயிற்சி பழனியில் நடைபெற உள்ளது. அடியேனே நேரடியாக இந்த பயிற்சியை தரப்போறேன். எந்த பூஜையும் கிடையாது, மந்திரமும் கிடையாது, விரதமும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. ரொம்ப எளிமையான பயிற்சி. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அத்துணை விஷயங்களையும் சிவத்தை கொண்டு எவ்வாறு சமாளிப்பது என்பதை சொல்லித்தரக்கூடிய அற்புத பயிற்சி. இந்த பயிற்சிக்கு வரக்கூடிய அத்துணை பேருக்கும் ஸ்பரிச தீட்சை வழங்கப்படும். குடும்பத்தோடு வரலாம், தனிநபர் வரதா இருந்தாலும் வரலாம். விவரங்கள் தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சிவநாதம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதம் சோமவாரம் எப்பெல்லாம் வருது அப்படின்னு பார்த்துடலாம். கார்த்திகை மாத திங்கட்கிழமை தான் சோமவாரம்னு அழைப்பாங்க. பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆக ஐந்து சோமவாரங்கள் இந்த வருடத்தில் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஐந்து சோமவாரத்திலையுமே விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடிஞ்சவங்க செய்யுங்க. முடியாதவங்க என்ன செய்றீங்கன்னா, அந்த அன்னைக்கு உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் சிவன் ஆலயத்தில் போய் தரிசனம் மட்டும் பாருங்க. தரிசனம் பார்த்துட்டு ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிடம் அந்த ஆலயத்திலேயே முழு தியான நிலையில் அமர்ந்து அதன் பிறகு உங்க அடுத்த கட்ட வேலையை பார்க்க போங்க. இது முதல் விஷயம். அல்லது அதுவும் செய்ய முடியலையா, அன்று பகல் பொழுதுல உங்க மனதுக்குள்ள சிவாய நம சிவாய நமங்கிற இந்த மந்திரம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கட்டும். வண்டி வாகனங்கள்ல போகக்கூடிய நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் மனதிற்குள்ளேயே சிவாய நமன்னு சொல்றதுக்கு எந்த தீட்டும் நீங்க பார்க்க வேண்டாம். சரியா? சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க, நல்லதே நடக்கும். மூணாவதாக, அன்று காலை மாலை உங்க வீட்டில் விளக்கேற்றி அந்த விளக்கின் சுடரொளியில் ஈசனை தரிசனம் செய்தால் கூட நன்மைகள் அப்படியே நடக்கும். நாலாவது விஷயம், கார்த்திகை சோமவாரத்துல ஐந்து பேருக்கு உணவு தானம் செய்தால் சோமவார விரதம் இருந்த முழு பலனும் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மொத்தம் நாலு ஆலோசனை சொல்லியிருக்கேன். இந்த ஆலோசனை மாதவிலக்கு தொந்தரவுல இருக்கிறவங்க, அல்லது அந்த அன்னைக்கு ஏதாவது வெளியூருக்கு போகிறவங்க, அல்லது உடல்நிலை கோளாறு சூழ்நிலை காரணமாக விரதம் இருக்க முடியாதவங்க, பூஜை செய்ய முடியாதவங்களுக்கான ஆலோசனை இது. செய்து சிவனருள் பெற்று ஆனந்தமாய் வாழ உங்கள் அத்துணை பேரையும் ஆசீர்வாதங்கள் செய்கின்றோம். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவா குழு கார்த்திகை மாத ஒவ்வொரு சோமவாரமும் மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்ய போகின்றோம். முடிந்தால் பங்களிப்பு தாருங்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புதமான அறிவிப்பு. உலகத்திலேயே முதல் முறையாக அறுபத்தி நாலு கோடி தேவதைகள் வசிக்கும் ஸ்ரீ சக்கரத்தின் வழிபாட்டு ரகசியங்களை வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து தெளிவான தமிழில் டிசம்பர் நான்காம் தேதி முதல் கற்றுத்தரப் போகின்றேன். ஸ்ரீ சக்கரம்னா என்ன, அதை எப்படி வைக்கணும், வைக்கலாமா கூடாதா, எப்படி பூஜை பண்ணணும், எல்லாமே இந்த பதினோரு நாள் வகுப்பில் உங்களுக்கு தெளிவாக ஆடியோ மெசேஜ் மூலம் சொல்லித்தர போகிறேன். உங்கள் தலையெழுத்தை மாற்றும் ஸ்ரீ சக்கர உபாசனை. எந்த கட்டுப்பாடும் கிடையாது, அனைவரும் எடுத்துக்கொள்ளலாம். பதிவு செய்ய மேலே டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க, பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.